நைட்டோட நைட்டா ஒரு திருடனை பிடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. இருக்கிற தூய்மை பணியாளர் குப்பை வாருங்கள இவங்க திருட மாதிரி வந்து எங்களை பிடிக்கிறாங்க.
தூய்மை பணியாளர்களை கைது செய்ய போலீசாரை ஏவி விட்டு கூலி படம் பார்க்க சென்ற முதல்வர். சென்னை ரிப்பன் மாளிகையின் முன்பு தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகள் மற்றும் துப்புரவு சம்பந்தமான பணிகள் தனியாரிடம் ஒப்படைக்க கூடாது என்றும் வலியுறுத்தி பதிமூன்று நாட்களாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசு பேச்சுவார்த்தை நடத்தியும் அதில் எந்த உடன்பாடும் எட்டப்படாத நிலையில் தூய்மை பணியாளர்கள் தங்கள் போராட்டத்தை தொடர்ந்து வந்தனர். இந்நிலையில் அனுமதிக்கப்படாத இடத்தில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அதனால் அவர்களை அங்கிருந்து உடனே அப்புறப்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. நீதிமன்ற உத்தரவிற்கு பின்பும் போராட்டத்தை தொடர்ந்தனர் துப்புரவு பணியாளர்கள். அமைதியான முறையில் போராட்டம் நடத்தி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களை இரவோடு இரவாக திமுக அரசின் ஏவல் காவல்துறை வலுக்கட்டாயமாக கைது செய்து அங்கிருந்து அப்புறப்படுத்தியுள்ளது. போராட்டம் செய்த தூய்மை பணியாளர்கள், அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தவர்கள் என தொள்ளாயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரிப்பன் மாளிகை அருகே தூய்மை பணியாளர்கள் அமைத்திருந்த கூடாரங்களும் முழுமையாக அகற்றப்பட்டுள்ளது. அறவழியில் போராடி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களை அடித்தும் அவர்களின் ஆடைகளை கிழித்தும் போலீசாரால் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டுள்ள வீடியோவானது சமூக வலைதளங்களில் வெளியாகி பலரது எதிர்ப்பையும் பெற்று வருகிறது. தூய்மை பணியாளர்களுக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் நமது முதல்வர் அவர்களோ சூப்பர் ஸ்டார் நடித்த கூலி திரைப்படத்தை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்ததுதான் ஆச்சரியம். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, உங்கள் அரசியல் சாம்ராஜ்யத்தின் அழிவு இங்கிருந்துதான் ஆரம்பம். இதற்கு எல்லாம் கூடிய விரைவில் ஒரு முடிவு வரும்.